ஆன்மீக பரிகார சேனல் நேயரான துளாராசி அன்பர்களே, உங்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச் சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, துளாராசிக்கு நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய முழு பலன் என்ன என்பதை பற்றி. இந்த துளாராசிக்கு எட்டாம் இடத்தில் இருந்த குரு இப்போ ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். துளாராசிக்கு அஸ்தமமாயிருந்த குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். துளாராசிக்கு குரு பகவான் மூணு ஆறுக்குரிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். தைரிய வீரியஸ்தானத்துக்குரியவரும் ருணரோக சத்துரு ஸ்தானத்துக்குரிய குரு ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தினால் இந்த துளாராசிக்கு திரிகோண கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம். இந்த திரிகோண கேந்திரம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் குரு அமர்ந்து இவர்களுக்கு என்ன செய்ய போகிறார் என்பதை பற்றிய ஒரு பதிவு. ஏன்னா துளாராசியில் இருந்த ராசி துளாராசினருக்கு குரு தன் நின்ற இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக மூன்றாம் பார்வையான தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த தைரிய வீரியஸ்தானத்தை பார்ப்பது என்னென்னா, உறவுகள், நட்புகள், அதாவது உங்கள் வாழ்வில் புதிய ஒப்பந்தங்கள், புதிய அக்ரிமெண்ட்டுகள், புதியன இவை எல்லாமே நடைபெறக்கூடிய காலம் இந்த காலம். புதிய தொழில் உருவாகும், புதிய வேலைவாய்ப்பு உருவாகும், புதிய இடமாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும், வணிக மாற்றம் ஏற்படும். இவை எல்லாமே நடைபெறக்கூடிய காலம் இந்த காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபது குரு பெயர்ச்சி மே மாதம் பதினாலாம் நாள், வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் பின்னிரவு நடைபெறுகிறது. இந்த காலகட்டத்தில் இருந்து ஓராண்டுக்கு நடைபெறக்கூடிய குரு பலன் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை தரப்போகிறது. ஏனென்றால் அஸ்தம குருவில் இருந்த குரு பகவான் இப்போது பாக்கியஸ்தானமாகி அவருக்கு பிடித்த இடமான ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து எண்ணிலடங்கான செல்வங்களை ப ஏனென்றால் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக மூணாம் தைரிய வீரியஸ்தானத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படி என்றால் ராசியை பார்ப்பதும் தைரிய வீரியஸ்தானத்தை பார்ப்பதும் பூர்வ புண்ணியத்தை பார்ப்பதும் குரு பகவானுடைய பார்வையின் முழு பார்வை சுப பார்வை. இந்த சுப பார்வை உங்கள் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், மங்களத்தின் மேல் மங்களம் உண்டாகும், அனைத்து விதமான செல்வங்களை தரக்கூடிய காலம் இந்த காலம். இந்த குருவானவர் இதில் இந்த ஆண்டின் இறுதியில், அதாவது கடைசி நான்கு மாதம் கடைசி நான்கு மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் அவர் பயணிப்பார். புனர்பூச நட்சத்திரம் அவரது சொந்த நட்சத்திரம். சொந்த நட்சத்திர பாதசாரத்தில் அவர் பயணிக்கும் பொழுது உங்களுக்கு சொந்த வீடமையும் சொந்த மனையமையும் எல்லா விதமான நன்மை, அதாவது அவர் நீங்கள் நினைச்சதில்லை நினைக்காததெல்லாம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ஆண்டு அமையும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். நீண்ட நாளாக திருமணமா திருமணம் ஏற்படும். குழந்தை பேர் குழந்தை பேர் உண்டாகும். கல்வியில் மேம்போகும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தொழிலில் இடையே தொழில் இடையே இடையே நின்று போன தொழிலெல்லாம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு பொலிவு பெற்று அந்த தொழில் நடைமுறைக்கு சாத்தியமாக வரும். பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று கூடுவார்கள். தொலைந்து போனவர்கள், காணாமல் போனவர்கள் திரும்பி வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கும். இவையெல்லாம் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் தெய்வம், தெய்வீகம், ஆன்மீகம், அமானுஷ்யம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிக நாட்டம் ஏற்படும். ஆன்மீகப்படி அதிக நாட்டம், குருமார்களுடைய அருள் கிடைக்கப்பெறும், குருனுடைய அருளாசி கிடைக்கப்பெறும். சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடு, குருவருடைய வழிபாடு, குரு மகா சன்னிதானுடைய வழிபாடு இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்வில் பொன் விளையும் காலமாக, புண்ணியம் நிறைந்த காலமாக இந்த காலம் அமைந்து உங்கள் வாழ்வில் வளர்ச்சியும் வெற்றியும் உண்டாகக்கூடிய காலமாக இது அமையும். இப்போ இதில் நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த துறையில் வந்து அதாவது நல்லவர்களுக்கு நல்ல செய்தி போய் சேரும் என்பார், நல்லவர்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்று சொல்வார்கள். அதாவது அநீதி இல்லாமல் நீதி நிலைநிறுத்த வேண்டிய காலம் இந்த காலம். நல்லவர்களுக்கு நல்ல நீதி கிடைக்கும், நல்லவர்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நல்லவர்களுக்கு நல்ல வெகுமதி கிடைக்கும். இவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய காலம். அதாவது சிங்கத்தின் கால்கள், அதாவது சிங்கத்துக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்ன உடனே சிறுநீர் ஏறி விளையாடுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இது வரைக்கும் நமக்கு நேரம் சரியில்லை, நம்ம அமைதியாக இருந்தோம். அதுக்காக வந்து கெட்டிக்காரத்தனம் இல்லாமல் கிடையாது, திறமை இல்லாமல் கிடையாது, வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து முயற்சி செய்யாமல் கிடையாது, எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் காலம் என்ற இடைச்செருகல் வந்து அவர்களை முடக்கி போட்டு விட்டது, அவர்களை ஸ்தம்பிக்க செய்து விட்டது, அவர்களை வந்து செயல்படாமல் தடுத்து விட்டது. இவையெல்லாம் காலத்தின் கோலம். அதற்கு காரணம் குரு எட்டில் மறைந்தது தான். ஏன்னா யார் வேணாலும் மறையலாம், குரு மறையக்கூடாது. ஏன்னா குரு தான் எல்லாம் வல்ல பரம்பொருள், எல்லாம் வல்ல இறைவன், எல்லாம் வல்ல ஆதிசக்தி. அந்த ஆதிசக்தியாக இருந்து வழிநடத்தக்கூடிய ஒளிவெள்ளமாக இருக்கக்கூடிய பேரொளி பெருவெளியாக இருக்கக்கூடிய அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் குருவாக வந்து அமர்ந்து நமக்கு அருள்பாலிக்கக்கூடிய காலம்தான் ஒவ்வொரு ஆண்டும் அந்த குரு பெயர்ச்சியினுடைய காலம். அந்த குரு பெயர்ச்சியினுடைய காலம் உங்கள் ராசி காலச்சக்கர புருஷத்தில் எட்டாம் இடத்தில் வந்து அமர்ந்தவுடன் தான் எல்லிலடங்காத இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் இவையெல்லாமே உங்களுக்கு கிடைக்கப்பட்டு அதை வெளியே சொல்ல முடியாமல் மனதுக்குள்ளே போட்டு புதைத்து கொண்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்து அதனை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். இவைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வர வேண்டிய காலம், அவர்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வர வேண்டிய காலம், அதற்கு அடுத்தபடியாக வாழ்வில் வெற்றி பெற வேண்டிய காலம், வளர்ச்சிக்குரிய காலம். அது உங்கள் காலத்தில் இவையெல்லாம் அதாவது பார்த்து நடந்தால் பாதை தெரியும், பாதை தெரிந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு தெரியும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம் என்ற பாடலுக்கு ஏற்றபடி உங்கள் வாழ்க்கையில் அந்த காட்சி கிடைக்கப்பெறும், கவலை தீரும், வாழ்வு வளம் பெறும், நலம் பெறும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பாக்கியங்களை அள்ளி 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 தரப்போகிறார். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது இந்த துளாராசியினருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இருப்பிடத்தில் இருந்து அருகாமையில் உள்ள இருப்பிடத்திற்கு மாறுவதற்குரிய காலச்சூழல் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மாறணும், சொந்த வீடு சொந்த இடமா இருக்கும். ஆனால் இதை வந்து சரி செய்யணும், ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னாக்கி அதை வீட்டிலேருந்து ரிப்பேர் பண்ண முடியாது. அப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டுக்கோ இடத்துக்கோ உங்கள் திங்ஸ் எல்லாம் எடுத்து மாற்றி வச்சுட்டு அந்த வீடை புனரமைத்தம் பண்ணிவிட்டு திருப்பி மீண்டும் வர்றது போல் இது ஒரு அமைப்பு. தொழில் நிறுவனம் வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட நிறுவனங்களில் வந்து அவ ஏதாவது ஒரு வேலை நம்ம பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அதனுடைய ப்ரொ ப்ரொடக்ஷன்னு அதனுடைய அந்த உற்பத்தி இதெல்லாம் வந்து பக்கத்தில் இன்னொரு இடத்துல லீஸுக்கு எடுத்து அதை நடத்திக்கிட்டு இந்த இடத்த சரி பண்ணுற வரைக்கும் இந்த இடத்த சரி பண்ணி திருப்பி வரக்கூடிய காலகட்டங்களை போன்று. இப்போ இப்போ ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க வண்டி வாகனம் நடத்திட்டு இருக்குன்னா அவங்க வண்டி வாகனத்தை வந்து ஒரு சர்வீஸ்க்கு போய் விட்டுருப்பாங்க. அப்போ அது வரைக்கும் இவங்க கஸ்டமருக்கு வண்டி இல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? அப்போ இது இரவலாக இன்னொருத்தருடைய வண்டி வாகனங்களை வாங்கி அதன் மூலமாக தங்களுடைய தொழிலை வந்து கண்டினியூ பண்ணுவது, அந்த வண்டி வாகனங்கள் சர்வீஸ் செஞ்சு முடித்து வந்த உடனே திருப்பி அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது. இதை போன்று அதாவது உங்களுடைய செயலே தற்காலிகமாக அதை சரி பண்ணுவதற்காக சில இடங்கள் சென்று சரியாகி வந்த பின்பு மீண்டும் அதனை பயன்படுத்துவதை போன்றது தான் இந்த குரு பெயர்ச்சியினுடைய அம்சம். இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து முழுவதுமாக நற்பலனை கொடுக்க வேண்டிய காலகட்டமாக வந்து அமைந்திருக்குது. நற்பலன் நல்லன எல்லாம் தரக்கூடிய காலகட்டம், வெற்றி மேல் வெற்றி மேல் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது ஒரு விஷயம் தெரியும்னா, இப்போ ஒரு நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, அந்த ஜுவல்ஸில் வந்து ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு, போகாமல் இருக்க முடியாது, போட்டுட்டு போயிடுச்சு சுச்சுவேஷன். அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா உடனே நீங்கள் அந்த நகைக்கடையில் ரிப்பேருக்கு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிற வரைக்கும் இந்த நகையை நீங்கள் போட்டு போயிட்டு வாங்க, போட்டு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த ஜுவல்ஸை நான் ரீடிங் போட்டுக்கிறேன். உடனே இடம் என்ன பண்ணுவாங்க, சரி சொல்லிட்டு அந்த இரவல் நகையை வாங்கி நீங்கள் கல்யாணத்துக்கு போயிட்டு அந்த ஃபங்க்ஷனை கலந்துட்டு வருவீங்க. அங்கே உங்களுக்கு பெரிய பேர் இருக்குது, இந்த நகை அழகாக இருக்குது அப்படி இப்படி சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போட்டு திருப்பி நீங்கள் கழட்டி கொடுத்துட்டு அப்புறம் உங்கள் நகையை நீங்கள் போட்டுக்கலாம், அது சரி பண்ணி வந்து விடலாம். அது மாதிரி இரவல் கைங்கரியம் இன்னொருத்தருடைய இதெல்லாம் வந்து உங்களுக்கு போயிடும். ஆனால் நிரந்தரமாக உங்களுடைய செல்வமே உங்களுக்கு கிடைக்க வேண்டியதே நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஒன்பதாம் இடத்து குரு, பாக்கியஸ்தானத்தில் குரு. எனவே இது வந்து துலா குரு. துலா குரு என்பது மார்க்கண்டேயர் வழிபட்ட மிருகண்டு மகரிஷி வழிபட்ட அந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். மார்க்கண்டேயர் மகரிஷி அவருடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய திருநீலக்குடி மனோக்கியநாத சுவாமி ஆலயம், அந்த ஆலயம் சென்று அங்கு வணங்கி வாருங்கள். எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கப்பட்டு வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.